மண்டியிட்டு வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேல்.
காரணம் வடிவேலுக்கு எனக்கு வந்த பிரச்சனைனால இனிமேல் நான் எழுதக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்தேன். ஆக்சுவலாக வடிவேலுக்கு நிறையா comedy நான் எழுதியிருக்கிறேன். அது நான் டைரக்ட் பண்ண படம் தான் என்ன கையை பிடிச்சி இழுத்தான்னு ஒரு comedy வரும். அது நல்லா பேசப்பட்ட comedy. ஆமாம், அதே மாதிரி வடிவேல் இப்போ தனஞ்சயன் சார் இங்கே இருக்கிறதுனால ஒரு விஷயம் சொல்கிறேன். சுந்தர்சி சாரும் நானும் ஒரு படம் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், கவுண்டமணி செந்தில வச்சு எழுதுங்க அப்படின்னாரு. இல்லைன்னா விவேக் வச்சு எழுதுங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், நான் வடிவேல் வச்சு உங்களுக்கு எழுதி தரேன், இது 100% கிட் ஆகும் அப்படின்னு. அவர் சொன்ன வடிவேல் வச்சு எனக்கு எடுக்க தெரியும், அந்த ஐடியா பேட்டியிலே இருக்குன்னு நினைக்கிறேன், யூடியூப் பேட்டியிலே இருக்கு அவர் சொல்லிக்கிறார். அப்ப நான் வடிவேல் வச்சு எழுதி தரேன் சார், இது பாருங்க நல்லா இருக்கும். அதுதான் வின்னர், என்ன கையை பிடிச்சி, அதுதான் வின்னர் படம், கைப்புள்ள கேரக்டர். ஸோ வடிவேல் கேரியர்ல நீங்க டாப் 10 comedy ன்னு யூடியூப்ல ஒரு 10 சீன் வருதுனாக்கும் அதுல 3 சீன் நான் எழுதுனதா இருக்கும். அதனால வடிவேலுக்கு நிறைய டிராவல் பண்ணியிருக்கிறேன். பட்டு நிறைய விஷயம் பேச வந்து ட்ரெய்லர் பார்த்து கொஞ்சம் மிரண்டுட்டேன். அந்த பயத்துல பேச்சு வேற வரமாட்டேங்குது. pidha நிச்சயமா மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா தம்பி கார்த்திகுமாரை பத்தி எனக்கு நல்லா தெரியும். சாமானியன் படத்துல மிகச்சிறந்த ஒரு கதை அது. சமுதாயத்தில் நடந்துட்டு இருக்கிற பிரச்சனையை அழகா சொல்லியிருப்பாரு. நிச்சயமா இந்த படத்துலயும் அது மாதிரியான விஷயம்தான் இருக்கும் நான் நம்புறேன். ஏன்னா நாங்கெல்லாம் வந்து பல நெடுமாறன் ஐயாவோட ஃபேமிலி குடும்பத்துல இருந்தவங்க நாங்க. என் தம்பி பேரே நெடுமாறன் தான். இதுல ஒரு எந்த ஒரு இது வந்தது பெயிண்டிங், அதுல பார்த்தா கீழே பூரா ஜனங்கள் செத்து கிடப்பாங்க, மேல புத்தர் கண்ணை கட்டிட்டு உட்காந்துருப்பாரு. ஸோ இலங்கையில நடந்தது அதுதான். என் சொந்தங்களை கொண்டு குவிச்சுட்டு இருக்கும்போது அந்த புத்தர் கூட கொஞ்சம் கருணை காட்டலைங்கிறது தான். ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப நான் ஃபீல் ஆயிட்டேன். ஸோ நிறைய விஷயம் பேச நினைச்சேன், அதுக்கப்புறம் என்னால் அதை பத்தி பேச முடியல. ஸோ இந்த படம் என்டையர் டீமுக்கும் வாழ்த்துக்கள். இது மிகப்பெரிய வெற்றி அடையும். அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு என்னை நகைச்சுவை, நான் ரொம்ப நாள் எழுதிய நகைச்சுவை நான் யாருக்கு எழுதுறலைன்னு ஒரு முடிவெடுத்தேன். அது காரணம் வடிவேலுக்கு எனக்கு வந்த பிரச்சனைனால இனிமேல் நான் எழுதக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்தேன். ஆனா இந்த படத்தை நகைச்சுவை எழுதுறேன் நான். அதுக்கு காரணம் என்னுடைய மாமா சரவண சுப்பையா அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
மண்டியிட்டு வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேல் என்று சொன்னான் என் அண்ணன் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள். இந்த படத்திற்கு நான் வந்ததற்கு அல்லது இணைந்ததற்கு ஒரே ஒரு காரணம் மேதகு அண்ணன் மட்டும்தான். இந்த கதையை சிறப்பா எடுத்துட்டு போயிருப்பாரு கார்த்தி அப்படின்னு நான் நம்புறேன். நாங்க எல்லாரும் நம்புறோம். மதிசாரை பத்தி ஒரு தயாரிப்பாளரா எல்லாருக்கும் தெரியும். 200 பேராசிரியர்களை வைத்துக் கொண்டு ஆயிரக்கணக்கான மாணவர்களை வைத்து பல் மருத்துவ கல்லூரியை நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு ஆகச்சிறந்த கல்வியாளர். கல்வி மீது கொண்ட காதல் சினிமாவின் மீது கொண்ட மோகமாக மாறியதால் அவர் தயாரிப்பாளராகிறார். அப்ப சினிமாவை அவர் எப்படி நேசித்திருப்பார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட அவர் எடுத்த 10 படங்கள் 11 படங்களுக்கும் மேலாக சமூகத்தை சார்ந்து சமூகத்தின் மீதான ஒரு பொறுப்புணர்வோடு சமூகத்தின் மீதான ஒரு அக்கறையோடு அவர் எடுத்த படங்கள். குறிப்பாக மறைந்திருந்து பார்க்க மர்மம் என்ன என்கின்ற படம் ஒரு செயின் ஸ்நாச்சிங் பற்றிய கதை.
செயினை பிடுங்கிக் கொண்டு அதன் மூலம் எத்தனை மரணங்கள் நிகழ்கிறது என்பதனை அவர் மையமாக வைத்து எடுத்தார். சமீபத்திலே வெளிவந்த சாமானியன் படம் ஒரு அற்புதமான கதைக்களம். 12 ஆண்டுகளுக்கு பிறகு மக்கள் நாயகன் நடிக்கிறார். அவருக்கு எந்த மார்க்கெட்டும் இல்லை. ராமராஜன் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி பத்திரிகையாளர்கள், ஊடகங்கள், பொதுமக்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிற சூழலிலே அவரை வைத்து ஒரு 4-5 கோடி ரூபாய் போட்டு எடுத்ததற்கு முதல் முதல் காரணம் கதை மட்டும்தான். அந்த கதையினுடைய ஆசிரியர் தான் கார்த்திக் குமார் அவர்கள். அந்த மெதுவா பேசுவா அப்படியா வராதே. சரி, ஓகே, சரி, ஓகே. ஏன்னா கொஞ்சம் நான் மெதுவா பேசுறது. சரி, ஓகே ஓகே, மகிழ்ச்சி. அப்ப அதுக்கு அர்த்தமெல்லாம் போயிடல. அந்த மாதிரியான வந்து அந்த சாமானியன் படத்தினுடைய கரு பொருள் இதை மட்டும் நான் சொல்றேன், டக்குன்னு சொல்லிட்டு நான் போயிடுறேன். அதாவது 5 லட்சம் கோடி 10 லட்சம் கோடி கடனை வாங்கி கொண்டு அம்பானிகளும் அதானிகளும் விஜய் மல்லையாக்களும் இந்த நாட்டை விட்டு ஓடிக்கொண்டிருக்கிற பொழுது இந்த மத்திய அரசு அவர்கள் மீது எந்த வழக்கையும் தொடரவில்லை. ஆனால் ஒரு விவசாயி ஒரு டிராக்டர் லோன் வாங்கினாலோ அல்லது ஒரு கல்விக்கு எஜுகேஷன் லோன் வாங்கினாலோ அல்லது வீடு கட்டுவதற்கு ஒரு வீட்டு லோன் வாங்கியிருந்தாலோ தகாத வார்த்தைகளாலே அவர்களை பேசி மன உளைச்சலை கொடுத்து அவர்களை மரணம் வரை தள்ளுகிறது இந்த வங்கியுடைய கடமை. ஆனால் இந்த வங்கியினுடைய டார்ச்சரை பற்றிய ஒரு அற்புதமான ஒரு விழிப்புணர்வை நான் இதை ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, அவர் நினைத்திருந்தால் இருட்டு அறையில் முரட்டு குத்து அப்படின்ற ஒரு படத்தை எடுத்திருக்கிறார். தலைப்பை பாருங்க, pidha, பிதாவினுடைய மாற்று பொருள் தந்தை, தகப்பன், அப்பன் என்று சொல்லுகிறது. ஆக தந்தைக்கும் உள்ள கதை இருக்கு, ஏதோ ஒண்ணு இருக்கு. ஆனா நான் பயந்து போயிட்டேன். கீழே வந்து பிரபாகரன் போடும்போது இப்ப என்ன பேசணும், இந்த சத்தம் கம்மி. ஆனால் சூழல்களை கருதி நான் சீக்கிரமா முடிச்சுக்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு சமூகத்தை நேசிக்கின்ற ஒரு அற்புதமான மனிதர் மதியழகன் அவர்கள். மதி என்று சொன்னால் அறிவு பிளஸ் அழகு ரெண்டுமே அவரிடம் இருக்கிறது. ரொம்ப மென்மையா வணக்கம் பிரதர் அப்படின்னு பேசுற ஒரு ஆளை இன்று சிவப்பு கம்பளம் விரித்து இந்த tamil cinema வரவேற்றிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அற்புதமான இசை, அற்புதமான நடிப்பு. எனவே இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த சாமானியன் படத்திலே ஒரு வசனம் இருக்கிறது, நீங்கள் வாங்கிய வீடு அல்ல, இது வங்கியோட வீடு. ஒரு வசனம். இன்னொரு வசனம் பாத்தீங்கன்னா, இந்த படத்தை பார்த்துட்டு யாராவது ஒருவர் கடன் வாங்கணும்னு நினைச்சா கூட ஒரு நிமிஷம் வாங்கணுமா வேணாமா என்று யோசிக்க வைக்கும். அதுக்கடுத்து மறுநாளே சென்ட்ரல் ஆர்பிஐல இருந்து யாரும் 7 மணிக்கு மேல லோன் வாங்கினா போன் பண்ணி டார்ச்சர் பண்ணக்கூடாது. எதுக்கு சொல்றேன் இது அப்படின்னா, பணம் சம்பாதிக்கலாம் எப்படி வேணாலும், ஆனால் மதியழகன் இந்த சமூகத்தை, இந்த மக்களை, இந்த மண்ணை பேரன்பு கொண்டு நேசிக்கின்ற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் என்னுடைய அழைப்பின் பேரை ஏற்று தோழர் திருமுருகன் காந்தி அவர்கள் இங்கு வந்திருக்கிறார், தோழர் சுந்தரவள்ளி அவர்கள் வந்திருக்கிறார், அண்ணன் வன்னியரசு வர வேண்டியது வந்து கொண்டிருக்கிறார். ஏன்? ஒரே ஒரு காரணம், மண்ணை பேரன்பு கொண்டு நேசிக்கின்ற என் மதிசார் அவர்கள் இந்த திரை உலகத்திலே சிவப்பு கம்பளம் விரித்து அவரை நீங்கள் வரவேற்க வேண்டியது tamil சினிமாவுடைய கட்டாயமாக இருக்கிறது. தனசேன் சார்லாம் இருக்காரு, நிறைய பேசணும், பின்னாடி டிஸ்டர்ப் பண்ணதுனால எனக்கு வெளியில போயிருச்சு மைண்ட்.